TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் 2ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய முக்கிய செய்திகளாக முன்னாள் அமைச்சர்கள் 5 பேர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் மீதான லஞ்ச ஊழல் விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இறுதி நிகழ்வுகள் இன்று நடைபெற உள்ளன. அது குறித்த ஒரு செய்தி குறிப்பை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய மரணத்தில் ஒரு மர்மம் இருப்பதாகவும், அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கு முதல் அவரை 2 நபர்கள் போய் சந்தித்ததாகவும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முக்கிய உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய டாக்டர் சிவமோகன் அவர்கள். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷனை, காவல் நிலையத்தை மூடும்படி அரசாங்கத்திடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இப்பொழுது வசித்து வருகின்ற வீட்டிலிருந்து வெளியேறுவாரா இல்லையா என்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அவரை வெளியேற்றுவதற்கு அரசாங்கம் புதியதொரு திட்டம் ஒன்றை தீட்டியிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. எனவே அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய முக்கியமான ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவரும் தமிழ் அரசியல் பரப்பில் மூத்த அரசியல்வாதியுமாகிய மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று நடைபெற இருக்கின்றன. இன்று அவருடைய உடல் தீயிலே சங்கமிக்க இருக்கின்றது. அவர் வாழுங்காலத்தில் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் நிறைய விமர்சனங்களும் குறைகளும் இருந்த போதிலும் கூட அவர் தமிழ் மக்களுக்காக அவர் ஆற்றிய தொண்டுகளை எப்பொழுதும் குறைத்து மதிப்பிட முடியாது. அதனால்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிலிருந்து, பிரதமர் ஹரணியிலிருந்து மற்றும் எதிர்க்கட்சிகளிலிருந்து, பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சலிருந்து பல்வேறு தலைவர்கள் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள், இரங்கல் குறிப்புகளை வெளியிட்டிருந்தார்கள். சொல்லப்போனால் இலங்கையில் இருக்கின்ற சகல அரசியல் கட்சிகளினுடைய சகல முக்கிய தலைவர்களும் அவருக்கு இரங்கல் குறிப்புகளை தெரிவித்திருந்தார்கள். இது தமிழ் அரசியல் பரப்பில் அவருக்கு ஒரு முக்கிய இடம் இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. எனவே மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று நடைபெற உள்ளன. முன்னாள் அமைச்சர்கள் 5 பேர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் மீதான விசாரணைகள் மிக விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளனவாம். முன்னாள் அமைச்சர்கள் என்று சொன்னாலே ஒரே லஞ்சம், ஊழல், அதோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தானே. எனவே 5 பேர் இப்ப கைது செய்யப்பட போயினமாம். அதாவது அவர்கள் மேல ஏற்கனவே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த காலங்களில் பிறகு பல்வேறு அரசியல் அழுத்தங்கள் மற்றும் பல்வேறு காரணங்களால் அந்த விசாரணைகள் எல்லாம் கிடப்பில் போடப்பட்டிருந்ததாம். அந்த ஃபைலை தூக்கி அப்படியே ஓரமாக போட்டாங்க.
ஆனால் இப்போ வந்து அந்த ஃபைல் எல்லாம் ஓரமாக போடுற வேலையெல்லாம் கிடையாது. எல்லா விசாரணைகளும் ஒழுங்காக நடக்கும். அந்த வகையில் அந்த ஃபைல்கள் எல்லாத்தையும் தட்டி எடுத்து தூசு தட்டி இப்போ திருப்பி வந்து சட்டமா அதிபருக்கு வந்து சிஐடியினர் வந்து அறிவிச்சிருக்கணும். குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து சட்டமா அதிபருக்கு வந்து 4 ஃபைல்கள் அனுப்பியிருக்கணும். சட்டமா அதிபர் பார்த்து அதில் சைன் வச்சு ஓகே பண்ணால் உடனடியாக அந்த முன்னாள் அமைச்சர்கள் 5 பேர் மேலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும், அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. யார் யார் அந்த 5 அமைச்சர்கள் என்று சொல்லி பேர் விவரங்கள் வெளிவரையில. இனி அவர்கள் கைது செய்யப்படும் போது அல்லது அவர்கள் மீதான விசாரணைகள் நடைபெறும் போது நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இறப்பில் மர்மம் இருப்பதாக ஒரு பெரியதொரு குண்டொன்றை தூக்கி போட்டிருக்கின்றார் தமிழரசு கட்சியினுடைய முக்கிய உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய டாக்டர் சிவமோகன் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, மாவை சேனாதிராஜா அன்றைக்கு வந்து வீட்டில் விழுந்துட்டார் என்று சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனவர் தானே. அந்த ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்படாக்க முதல் தமிழரசு கட்சியை சேர்ந்த 2 பேர் போய் அவரை சந்திச்சிருக்கணும், சந்திச்சு கதைச்சிருக்கணும். அன்றைக்கு அவையில் போய் சந்திச்சு கதைச்சா பிறகுதான் அவர் திடீரென சுகயினம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காருன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கார். அப்படி போய் சந்திச்சார்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஆள் வந்து மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ப. சத்தியலிங்கம் அவர்கள், மற்றது வந்து தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள். இவையில் 2 பேரும் போய் சந்திச்சு ஏதோ கதைச்சிருக்கிறோம், என்ன கதைச்சுன்னு தெரியாது. அப்ப டாக்டர் சிவமோகன் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இவர்கள் போய் கதைச்சதுக்கு பிறகுதான் அவர் சுகயினம் அடைஞ்சிருக்கிறார், அதுக்கு பிறகுதான் அவர் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டவர். எனவே இவியல் போய் ஏதோ ஒரு அழுத்தம் ஒன்று கொடுத்திருக்கணும், அதனால தான் அவர் திடீரென சுகயினம் அடைஞ்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்று சொல்லி டாக்டர் சிவமோகன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கார் என்னன்னு சொன்னா, இவையில் 2 பேரும் போய் சந்திக்கக்குள்ள, மாவை சேனாதிராஜா அவர்களை சந்திக்கக்குள்ள அவற்றை வீட்டில் வந்து குடும்ப உறுப்பினர்கள் யாருமே இருக்கலையாம், அவர் தான் தனியே இருந்தவராம். அப்படியான நேரத்தில் போய் இவர்கள் சந்திச்சு காய்ச்சிக்கிறார்கள். அப்படி என்ன கதைச்சவே, என்ன விஷயத்தை அங்கே சொன்னவேன்றதை இப்போ இவை 2 பேரும் வந்து பகிரங்கமாக சொல்லணும் என்று சொல்லி டாக்டர் சிவமோகன் அவர்கள் கேட்டிருக்கின்றார். மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு தேசிய பட்டியல் எம்பி பதவியை கொடுத்திருந்தா அவர் சிறப்பாக செயல்பட்டிருப்பார், எல்லாரையும் வந்து ஒன்றிணைச்சிருப்பார். ஆனால் அதுக்கான வாய்ப்பை வந்து இவர்கள் வழங்கல என்றும், அது மட்டும் இல்லாமல் பண்டாரவன்னியனை காக்கவன்னியன் காட்டி கொடுத்தது மாதிரி மாவை சேனாதிராஜா அவர்களை ஒரு சில துரோகிகள் வந்து காட்டி கொடுத்துதான் அவர் உயிரிழக்க வேண்டி வந்தது என்று சொல்லியும் டாக்டர் சிவமோகன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதில் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்று சொன்னால், போய் பார்த்த 2 பேரும் தமிழரசு கட்சி ஆக்கலாம், இந்த கதையை சொல்லியிருக்கிறதும் வந்து தமிழரசு கட்சி ஆக்கலாம், எல்லாம் ஒரே கட்சி தான். எனவே இது கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. எனக்கு என்ன விளங்குது என்று சொன்னால், மான நஷ்ட வழக்குக்கு மறுபடியும் வேலை வந்திருக்குது, இதுதான் விளங்குது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், போன நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்திலெல்லாம் இலங்கையில வந்து இந்த மான நஷ்ட வழக்கு போகிறது பயங்கர ஒரு ட்ரெண்டிங்காக போய்க்கொண்டு வந்தது. 100 கோடி கேட்கிறாக்களும் 500 மில்லியன் கேட்கிறாக்களும் என்று சொல்லி ஒரே பரபரப்பாக ஓடிக்கொண்டு வந்தது. ஜனவரி மாசத்துல ஒரு தரம் மான நஷ்ட வழக்கு போடல, நான் நினைக்கிறேன் ஒரு தட்ட மானமும் போகல போல எனக்கு. அதுக்கு பிறகு இப்போ பிப்ரவரி மாதம் வந்திருக்குது. எனவே டாக்டர் சிவமோகன் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார், மாவை சேனாதிராஜா அவர்களுடைய சாவுக்கு இவர்கள்தான் காரணம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே மான நஷ்ட வழக்கை நாங்கள் விரைவில் எதிர்பார்க்கலாம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருடைய கொழும்பு 7இல் அமைந்திருக்கிற அந்த வீடு இருக்குத்தானே, 47 லட்சம் ரூபா வாடகை வீடு, அதுல இருந்து வெளியேறுவாரா இல்லையா, இதுதான் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. ஏன்னு சொன்னா அரசாங்கம் முதல்ல சொன்னது அவரை வந்து வெளியில போக சொல்லி, அதுக்கு அவர் சொன்னவர் இல்லை இல்லை நான் வெளியில போக மாட்டேன், நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், நான் யார் தெரியுமா, நான் மஹிந்த ராஜபக்சன்றதை அனுரகுமார திசாநாயக்கா மறந்துட்டு கதைக்கிறார், அவர் அதை மறந்துட்டார் என்று சொல்லி அந்த பாட்ஷா படத்துல ரஜினி சொல்வார் தானே, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்லி, அதே மாதிரி மஹிந்த ராஜபக்ச ஒரு அறிக்கை ஒன்று விட்டவர், நான் மஹிந்தன்றதை அவர் மறந்துட்டார் என்று சொல்லி. அதுக்கு பிறகு அரசாங்கம் சொல்லிச்சுது, இல்லை இல்லை நீங்க வீட்டை விட்டு வெளியே போகத்தான் வேணும், நீங்கள் வந்து கட்டாயம் போகத்தான் வேணும் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லிச்சுது. அதுக்கு பிறகு மஹிந்த சொன்னார், எனக்கு வந்து நீங்கள் எழுத்து மூலம் அறிவிக்கணும், கடிதம் தரணும், கடிதம் போட்டால் மட்டும்தான் அந்த கடிதத்தை பார்த்துட்டு நான் வெளியில போவேன், அது வரைக்கும் நான் போகவே மாட்டேன் என்று சொல்லி. அதுக்கு பிறகு அரசாங்கம் சொல்லிச்சுது, இல்லை இல்லை கடிதம் எல்லாம் தர மாட்டோம், நீங்கள் வந்து மனச்சாட்சி பிரகாரம் வெளியில போகணும் என்று சொல்லி. அதுக்கு மஹிந்த ராஜபக்ச மனசுக்குள்ள நினைச்சிருப்பார், மனச்சாட்சியை பற்றி என்னட்ட வந்து கதைக்கிறாங்களே, அப்படி என்ன எனக்கு என்னண்டே தெரியாதே, அது கிலோ என்ன விலை, எந்த கடையில விற்குதுன்னு சொல்லி அவரே மனசுக்குள்ள நினைச்சிருப்பார். அவர் வீட்டை விட்டு வெளியில போகவே இல்லை. இது மஹிந்த ராஜபக்சவை பார்த்து மனச்சாட்சி இருந்தா வெளியில போங்கன்னு சொன்னா அவர் போயிடுவாரா? அவருக்கு மனச்சாட்சி இருக்கா முதல்ல? எனவே அதுவும் ஃபெயிலியர் ஆயிட்டுது. அதுக்கு பிறகு இப்போ அரசாங்கம் ஒரு முடிவெடுத்திருக்குது, இப்படியே போன்னு சொல்லி கொண்டு வந்தா அவர் போற நோக்கம் இல்லை, போக மாட்டார். அதனால வந்து இவரை வீட்டை விட்டு வெளியேற்றத்துக்கு புதிதாக ஒரு சட்டம் ஒன்றை கொண்டு வருவோம், ஒரு சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்து அதை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றி போட்டு, ஏன்னு சொன்னால் 3/2 பெரும்பான்மை இருக்குத்தானே அரசாங்கத்துக்கு, அதனால வந்து பாராளுமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றி போட்டு அந்த சட்டத்தை காட்டி ஆளை வெளியேற்றுவோம் என்று சொல்லி இப்போ அரசாங்கம் ஒரு பிளான் போட்டிருக்குது. பாத்தீங்களா, புதிய அரசாங்கம் வந்து 3/2 பெரும்பான்மை எடுத்து அதை எதுக்கெல்லாம் பயன்படுத்த வேண்டி கிடக்குன்னு சொல்லி. எனவே பாராளுமன்றத்தில் சட்டம் மூலம் நிறைவேற்றி அதுக்கு பிறகு நான் போகமாட்டேன் என்று சொல்லி அடம் பிடிப்பாரா இருந்தா மஹிந்த ராஜபக்ச, இனி வேற வழியே இல்லை, ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அது என்னன்னு சொன்னா, ஒட்டு சுட்டான ஒரு இணக்க சபை இருக்கல்லோ, அவைக்கு போயிட்டு முறைப்பாடு செய்தா அவையல் வெளியேற்றுவினம் மஹிந்த ராஜபக்சவை. அவை என்ன சொல்லினோம் என்று சொன்னா, ஆளை பிடிச்சி வெளியேற்றி போட்டு அதை படம் எடுத்து எங்களுக்கு கொண்டு வந்து காட்டுங்கன்னு சொல்லி மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு வெளியேற்றத்துக்கு இதை தவிர வேற வழியே இல்லை. கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷனை, காவல் நிலையத்தை மூடிவிடும்படி பொதுமக்கள் கோரிக்கை வைத்தார்கள் என்று சொல்லி அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா சொல்லியிருக்கார். அமைச்சர் பிமல் ரட்நாயக்காவை சந்தித்த பொதுமக்கள், கிளிநொச்சி மாவட்ட பொதுமக்கள் தான் சொல்லிக்கிறோம் என்று சொன்னா, கிளிநொச்சி ராமநாதபுரம் இருக்கல்லோ, அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனை வந்து மூட சொல்லி. ஏன்னு சொன்னா அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிகள் ஒழுங்கா செயல்படுறதும் இல்லையாம், எந்த முறைப்பாட்டை கொடுத்தாலும் அதை ஏனோ தானோண்டு செய்யறதாம். எனவே இந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறது ஒன்றுதான், இல்லாமல் இருக்கிறது ஒன்றுதான், எனவே அதை பிடிச்சி மூடுங்கன்னு சொல்லி பொதுமக்கள் சலிச்சு போய் தன்னிட்ட வேண்டுகோள் வைத்தார்கள் என்று சொல்லி அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா சொல்லியிருக்கார். அதே மாதிரி வவுனியா மாவட்டத்தில் வந்து ஈச்சங்குளம் என்ற இடம் இருக்குதானே, அந்த ஈச்சங்குளத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனை மூட சொல்லி அந்த பகுதி மக்கள் வந்து கோரிக்கை வச்சவர்களாம். அங்கேயும் அதே பிரச்சனை தான், எந்த முறைப்பாட்டை கொண்டே கொடுத்தாலும் அதுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கிறீல, போலீஸ் அதிகாரிகள் வந்து ஒழுங்கா செயல்படுறீர்கள் என்று சொல்லி பொதுமக்களுக்கு நிறைய குறைபாடுகள் இருக்காம். எனவே பொதுமக்கள் சொல்லிக்கணும், கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷனையும் அதே மாதிரி வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் ஸ்டேஷனையும் மூட சொல்லி.
இது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொன்ன ஒரு கருத்து. அதே மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்னும் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். தனக்கு ஒரு முறைப்பாடு வந்திருக்காம் பொதுமக்கள்கிட்ட இருந்து. என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து வல்வெட்டி துறையிலையும் பருத்தி துறையிலையும் வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினமாம். அப்ப பொதுமக்கள் வந்து அதை அவதானிச்சு போட்டு போலீஸுக்கு போய் சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி இன்ன இடத்துல வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சினம்னு சொல்லி. போலீஸ் என்ன செய்திருக்கணும்? அதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். கள்ளச்சாராயம் காய்ச்சினாக்களை போய் கைது செய்திருக்கணும். ஆனா போலீஸ் என்ன செய்திருக்குன்னு சொன்னா, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சின ஆட்கள் இருக்கணுமில்லோ, அவைக்கு போன் பண்ணி சொல்லியிருக்குது, இப்படி இன்ன ஆட்கள் வந்து உங்களை பற்றி எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணினோம், உங்களை பற்றி எங்களுக்கு போட்டு கொடுக்கணும், ஆக்களுக்கா கவனிச்சு விடுங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? கள்ளச்சாராயம் காய்ச்சறாக்கள் வந்து கட்டாயம் இந்த ரவுடி கும்பல்களோட சம்பந்தப்பட்ட ஆக்களை தான் இருப்பினம். சாதாரண ஆக்களா இருக்க மாட்டோம். அந்த அடிதடி, வெட்டு குத்து, வாளுகள் இதுகள் வச்சுக்கிற ஆக்களை தான் இருப்பினம் இந்த கள்ளச்சாராய கும்பல். எனவே அந்த கும்பல் என்ன செய்யும்? பொதுமக்களை போயிட்டு அச்சுறுத்தும். அப்ப காவல்துறை செய்ய வேண்டிய வேலை என்ன? செய்கிற வேலை என்ன? ஓம் தானே. இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு பொதுமக்கள் முறைப்பாடு கொடுத்திருக்கணும். வெள்ளிக்கிழமை போனவர் தானே, அப்ப அங்க வச்சு முறைப்பாடு கொடுத்திருக்கணும் போலடக்கு. அதை ஜனாதிபதி அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். எனவே ஜனாதிபதி அவர்களும் அமைச்சர் அவர்களும் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னு சொன்னா உங்களோட போலீஸ் தான், உங்களோட அரசாங்கம் தான், எல்லாமே உங்களோட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. நீங்கள் ஆர்டர் போட்டா செய்யத்தானே வேணும். அப்படி இல்லாம ரெண்டு போலீஸ் இருக்க முடியும்? எனவே நீங்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு ஆர்டர் போட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை மாற்ற வேண்டிய இடத்துக்கு மாற்றி அதை வந்து சீராக்க வேண்டியது ஜனாதிபதியினுடைய பொறுப்பும் அந்த அமைச்சருடைய பொறுப்பும். எனவே அவர்கள் அதை விரைவாக செய்வார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் கூட யாழ்ப்பாணத்திலையும் கிளிநொச்சியிலையும் வவுனியாலையும் வந்து இப்படி போலீசார் வந்து பொறுப்பில்லாமல் நடந்து கொள்றது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுவும் மஹிந்த ராஜபக்ச அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றுற அது சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம் தான். நாங்கள் அன்றைக்கு ஒரு கேலி சித்திரம் பார்த்திருந்த நாங்கள். அதில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு சாமியார் போல வேஷம் போட்டு ஆடிக்கொண்டு போவார், அந்த பேய் ஓட்டுறாக்கள் மாதிரி. அந்த பேயை வந்து வீட்டிலேருந்து ஓட்டணும்னு சொல்லி. ஆனால் அது ஃபெயிலியராக போயிட்டு போல இருக்குது. இப்போ வந்து இன்னும் ஒரு கேலி சித்திரம் வந்திருக்குது. இதில் வந்து கையில் ஒரு பெரிய நெருப்பு பந்தத்தை கொண்டு அங்கால ஒரு குடத்துக்குள்ளே தண்ணி கொண்டு வாரார். நான் நினைக்கிறேன் அந்த தண்ணியால் அப்படி தெளிச்சு போட்டு நெருப்பு பந்தத்தால் இப்படி பூசை காட்டுற போல இருக்கு, அப்படி ஏதோ செய்ய போகிற போல இருக்கு. அப்போ மஹிந்த ராஜபக்ச வந்து ஜன்னல்களால் எட்டி பார்த்து சிரிச்சு கொண்டிருக்கிறார், சந்தோஷமா சிரிச்சு கொண்டிருக்கிறார், கொஞ்சம் கூட பயப்படாமல். அப்போ இவ்வளோ பயங்கரமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் போயும் கூட ஏன் மஹிந்த ராஜபக்ச பயப்படலைன்னு சொன்னா, அவர்கிட்ட கழுத்துல வந்து ஒரு தாயத்தொண்டு கட்டியிருக்கார். அந்த தாயத்துல வந்து என்னமோ எழுதி கிடக்கு சிங்களத்துல, எனக்கு அது வாசிக்க தெரியல. யாராவது சிங்களம் தெரிஞ்சாக்கள் வாசிச்சு என்னன்னு கீழே கொமெண்ட்ஸ்ல போடுங்க. அவர்கிட்ட கழுத்துல வந்து ஒரு தாயத்தொண்டு கட்டி கிடக்குது. அதனால வந்து மஹிந்த ராஜபக்ச நல்லா சிரிச்ச முகத்தோட நிற்கிறார். அவர் இப்போதைக்கு வீட்டை விட்டு வெளியில போற நோக்கம் இல்லை போல கிடக்குது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.